Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவை பாருங்க, ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். இது மாதிரி பிச்சு பார்த்தோம்னா அப்படியே நல்லா லேயர் மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கும். கடலைப்பருப்பும் அது மட்டும் இல்லாமல் நம்ம கோதுமை மாவு வெல்லம்லாம் வச்சு செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான tasty யான ரெசிபி தாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சாச்சு. 1 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறிட்ட பின்னாடி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இது நல்லா high fibre rich, protein rich ஆனதுனால யார் வேணாலும் சாப்பிட்லாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாங்க இதை. அதோட 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அப்படி வீட்டில் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிட்டு வந்தாச்சு. அதோட 1 கப்பு கோதுமை மாவையும் சேர்த்துட்டு மறுபடியும் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு தண்ணி, அரை கப்பு நாட்டு சர்க்கரை இல்லாட்டிக்கு வெல்லம். இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா சேர்த்துட்ட பின்னாடி என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். அதோட ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் நெய், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலே மாவெல்லாம் ஊற வைக்கணும்னு தேவையில்லைங்க. அழகாக தோசை மாதிரி அடை தோசை மாதிரி ஊற்றுனா போதும், சூப்பராக இருக்குங்க. கன்சிஸ்டன்சி இது மாதிரி தான் நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணியாக வேண்டாம். அதோட இப்போ வந்து நல்லா கல்லை சூடு பண்ணிக்கலாம். கல் இல்லாட்டிக்கு நான்ஸ்டிக் பேனு எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சைடு வந்து பேனை வந்து சூடு பண்ணிக்கலாம். நல்லா பேனை சூடு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தீயை வந்து மிதமான தீயில் வச்சுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் அந்த கால் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இது தேங்காய் துருவல் எடுத்த ஸ்பூன், அதனால தேங்காய் தேங்காவாக இருக்குது. அதோட இப்போ இதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்ட பின்னாடி ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து இதில் பரப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப நம்ம நைஸாக தோசை மாதிரி பரப்பாமல் நம்ம அடை தோசைலாம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பரப்பி விட்டால் போதுங்க. அதோட ஒரு நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் மிதமான சூட்டில். 1லேருந்து 2 நிமிஷம் அப்படியே மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க, நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால வேகட்டும், மிதமான சூட்லேயே வேகட்டும். அதோட மூடி எடுத்து திறந்து பார்த்தோம்னா இது மாதிரி ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி ஒரு கால் டீஸ்பூன் நெய் வந்து நெய் இல்லாட்டிக்கு எண்ணெய், நெய் சேர்த்துட்டோம் கொஞ்சம் மணமாக tasty யாக இருக்கும். இது இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மறுபடியும் மேலாக அதோட திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சிடலாம். இது மாதிரி மூடி போட்டு செய்யணும்னா சீக்கிரமே குக் ஆயிருங்க, நல்லாயிருக்கும். அதோட இப்போ வந்து நல்லா மூடியை திறந்து பார்த்தோம்னா நல்லா கமகமன்னு மணக்குங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இது சாப்பிடுவாங்க, அவ்வளோ tasty யாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு இல்லையா? ஒன்றா ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி இந்த திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக அப்படியே லைட்டாக உப்பி வரும். அதோட கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மறுபடியும் நெய் சேர்த்துக்கோங்க. கம கமன்னு டேஸ்டியான ஒரு இனிப்பு அடை இல்லை இனிப்பு தோசை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கணும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான இனிப்பான தோசை, அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பருப்பு கோதுமை மாவெல்லாம் வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்தி அண்ட் tasty யான ஒரு இனிப்படை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.